இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் ராகி உருண்டை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக ராகியே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு கேழ்வரகு பிடிக்காது இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நல்லா பூ மாதிரி 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு ராகி உருண்டை ரெடியாகி வந்துடும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு சட்னி பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாக சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 1 2 நீங்கள் கொஞ்சம் அதிகம் கூட போட்டுக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா அப்படியே எண்ணெயிலே அந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 இல்லை 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் நிறைய போடும்போது நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காயிலே ஒரு பாதி அளவு சேர்த்திங்கன்னா போதும். நிறைய சேர்த்தா ரொம்ப புளிப்பாயிடும். புளி அதிகம் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நீங்கள் ஒரு நெல்லிக்காய் அளவே சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ராகி உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். கேழ்வரகு மாவு இருக்குல்லையே, அது வந்து அரை கப் அளவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நான் ரவையும் எடுத்திருக்கேன். இது மொத்தமே வந்து எனக்கு ஒரு 400 கிராம் வரும். இது 200 கிராம், அது 200 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் ஒன்றா நல்லா கலந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நான் கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்கேன். கடுகு சீரகம் இதெல்லாம் நிறைய போடும்பொழுது நல்லா வாசனையாக நல்லாவே இருக்கும். கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் இன்னும் கூட நீங்கள் அதிகம் கூட சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாக ஒரு 3 காஞ்ச மிளகா, 4 காஞ்ச மிளகா நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பெருங்காய பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் ரவை, அரை கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். மொத்தம் ஒரு கப்பு. இதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு நான் இதில் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம கலந்து வச்சுருக்க ரவையும் கேழ்வரகும் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நான் ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் மாவு போடுறதுனால என்னால் கலக்க முடியல. நான் வந்து இதை நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வரும்னு சொல்லி. இதே மாதிரி தான் இருக்கும். நான் மாவெல்லாம் போட்டுட்டேன். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இந்த மாதிரி கலந்துகிட்டே வரும்போது அதெல்லாம் உடஞ்சிரும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் ரவையை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஆறுனதும் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இதை இப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். உப்புமா மாதிரியே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. இது கூட வந்து இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு போட்டுடலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் கூட ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம கொத்தமல்லி விதெல்லாம் போட்டு அரைச்சதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இதை நம்ம இப்படி சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியோடு இதை வச்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு உப்புமா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உப்புமா டேஸ்ட்டு உப்புமா வந்து நம்ம வெறும் ராகி மாவில் பண்ண மாட்டோம் இல்லையா, அதில் ரவை கலந்து பண்ணுறதுனால இது சாப்பிட்றதுக்கு உப்புமா மாதிரியே இருக்கும். ரொம்ப அவசரமாக நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நாம் இப்போ கலந்து வச்சு இந்த ஒரே மாவு வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். அதில் ஒரு 4-5 ரெசிபி நான் உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன். இதில் நான் அரை மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் உருண்டை எடுத்துக்கிறேன் நான். இது வந்து ரொம்ப டைட்டாலாம் பிடிக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக பிடிச்சா ரொம்ப இறுகி நல்லாவே வரவே வராது. கொஞ்சம் லூஸாகவே நீங்கள் அந்த உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சிட்டு நாம் வந்து ஆவியில் வேக வச்சு இதை எடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி நம்மளுக்கு ராகி சேமியா கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக எதுவுமே இல்லாமல் உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க உருண்டையெல்லாம் அதில் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு இதே மாதிரி ஆவியில் வச்சுருங்க. இது வந்து நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஒரு சிலர் ராகியெல்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்பொழுது இது வித்தியாசமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியும். அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு டைமெல்லாம் அதிகம் எடுக்கவே எடுக்காது. ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு இது ரெடி ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக வெந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால் இது மார்னிங் டைமில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. ராகி நமக்கு எவ்வளோ நல்லது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ராகி சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுக்கிறதுனால இது வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்து கிடச்சிரும். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலில் நான் நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். குயிக்காக ரெடி ஆகிற மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். குட்டீஸ்க்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ஹெல்த்தியான ரெசிபிஸ் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடு. புதுசாக என்னோடய சேனலுக்கு யாராவது இப்போ தான் வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாவு வச்சு நாம் பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லைனா சின்ன சின்ன உருண்டையாக நெல்லிக்காய் சைஸ் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இதையும் ஆவியில் ஒரு 2 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பண்ணியிருப்போம் இல்லையா, அதை மட்டும் நம்ம தாளித்து எடுத்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது சட்னி கூட இல்லாமலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.